அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நாம் மரபை நடந்திய முக்கியமான 10 அதிகாரங்களை பற்றி பார்ப்போம். அதிகாரம் 2, வான்சிறப்பு. வானென்றுலகம் வழங்கி வருதலால் தான் அமிழ்தம் என்றுணரற் பாற்று. துப்பாக்கு துப்பாய துப்பாக்கி துப்பாக்கு துப்பாய தூவும் மழை. வெனென்று பொய்ப்பின் விரிநீர் வியனுலகத்தும் நெஞ்சு உழற்றும் பசி. ஏரின் உயர் உயவ புயலென்னும் பாரி வளங்குன்றிக்கால். கெடுப்பதும் கெட்டார்க்குச் சார்வாய் மற்றாங்கே எடுப்பதும் எல்லாம் மழை. விசும்பின் துயவிகின் நல்லார் மற்றாங்கே பசும்புல் தழைக்காண்ப அரிது. நெடுங்கடலும் தண்டின்மை கொஞ்சும் தழைந்த ஈர நல்லதாகிவிடேன். சிறப்போட்ட பூசரை செல்லாது வானம் பறக்கும் வேட்வான் நோக்கும் ஈண்டு. தானம் தவமிரண்டும் தங்காது என் உலகம் வானம் வழங்காது எனேன். நீரின்றமையாது உலகு எனின் யார் யார்க்கும் வானன்றமையாது ஒழுக்கு. அதிகாரம் 4, அறன்வலியுறுத்தல். சிறப்பீனும் செல்வமும் ஈனும் அறத்தீனும் ஆக்கம் எவனோ உயிர்க்கு. அறத்தீனும் ஆக்கமும் இல்லை அதனை மரத்திலே நோங்கில்லை கேடு. ஒல்லும் நகையான் அறவினை ஓவாதே செல்லும் வாயெல்லாம் செயல். மனத்துக்கண் மாசிலன் நாதல் அனைத்தரமாகுள்ள நீர பிற. அன்றறிவாம் என்னாது அறம் செய்க மற்றது பொன்றும் கால் பொன்றா துணை. அறத்தாறு இது என வேண்டா சிவிகை பொறுத்தானோடு ஓர்ந்தான் இடை. வீணா படாமை நன்று ஆற்றின் அஃதொருவன் வானாவழி அடக்கம் கல். அறத்தான் வருவதே இன்ப மற்றெல்லாம் புறத்த புகழும் கில. செயற்பாரதோறும் மறைனை ஒருவர்க்கு உயர்பாரதோறும் பயிர். அதிகாரம் 8, அன்புடைமை. அன்பிற்கும் உண்டு அரைக்குந்தாலா புன்கனி பூசல் தரும். அன்பிலார் எல்லாம் தமக்குரிய அன்புடையார் என்பும் உரிய பிறர்க்கு. அன்போடு எந்த வழக்கு என்ப உயிர்க்கு என்போடு எந்த தொடர்பு. அன்பீனும் ஆபமுடைமை அதீனும் நண்பென்னும் நாடா சிறப்பு. அன்பு உற்று அமர்ந்த வழக்கு என்ப வையகத்து என்பொற்றாயே துஞ்சிறப்பு. அறத்திற்கே அன்புசா என்ப அறியா மரத்திற்கும் அஃதே துணை என்பர் அதனை வெயில் புலக்காய்மே அன்பர் அதனை அறம். அன்பகத்தில்லா உய்வாழ்க்கை வன்பார்க்கென்பற்று மரம் தளித்து அற்று. புறத்துறப்பெல்லாம் எவன் செய்யும் யாக்கை அகத்துறப்பு அன்புள்ளவர்க்கு.
அன்பென் வயது உயர்நிலை அஃதில்லார்க்கு என்பதோல் போர்த்த உடம்பு. அதிகாரம் 10. இனியவை கூறல். இன்சொல்லால் ஈரம் மலையே பரியிலவாம் செம்பொல் கண்டாவாய்ச்சொல் அகனமந்திரண்டொன்று முகனமந்தின் சொலனாகப் பெறேன். முகத்தார் அமர்ந்து இனிது நோக்கி அகத்தார் அமர்ந்து சொல்லனதே அறம். தொன்புறவம் துவ்வாமை இல்லாகும் யார் மாட்டும் என்புறவம் இன் சொல்லவர்க்கு பணிவுடைய நின் சொலநாதல் ஒரு வெட்கணை அல்ல மற்ற பிற அல்லவை தேயரம் பெருகும் நல்லவை நாடி இணைய சொல்லேன். நயனேன்று நன்றி வைக்கும் பயனேன்று வன்பெந்தலை பிரியா சொல். சிறுமையுள் நீங்க இன்சொல் மறுமையுள் இம்மையும் இன்பம் தரும். இன்சொல் இனிது இன்சொல் காண்பான் எவன் கொலவன் சொல் வழங்குவது. இனிய உளவாக இன்னாத கூறல்கள் இருப்ப காய்க்க வந்தற்று. அதிகாரம் 11. செய்நன்றி அறிதல். செய்யாம செய்துதவிக்கு வையகமும் வானகமும் ஆற்றல் அரிது. காலத்தினால் செயல நன்றி செய்தலினும் யாரத்தின் மான பெயர்து. பயன் தூக்கா செய்துதவினை தோக்கு நன்மை கடல் எப்பரிது. திரை துறை நன்றி செய்யணும் பயன் துறையாய் கொள்வ பயன் தெரிவார். உதவி உரைத்தென்று உதவி உதவி செய்யப்பட்ட சார்பு உரைத்து மரவெட்க சற்றா கேண்மை துறவெட்க துன்பத்து துப்பாயா நட்பு. எழுமை எழு பிறப்பும் ஒழுவ தங்கன் விழுமம் தலைத்தவன் நட்பு. நன்றி மறப்பது நன்றென்று நன்றல்லதன்றே மறப்பது நன்று. ஒன்றண்டை இன்னசே நம்மவர் செய்த ஒன்று நன்றுள்ள கெடும். என் நெஞ்சு ஒன்றாக்கும் முடிவுண்டா முடிவுள்ள செய் நஞ்சு ஒன்றும் கற்கு. அதிகாரம் 12. நடுவு நிலைமை. தொகுதியென ஒன்று நன்றே பகுதியார் பால்பட்டு ஒழுகப் பெறேன். செப்பம் உடையவன் ஆக்கம் சிதைவென்று எச்சத்திற்கும் ஏமா புடைத்து நன்றே தரும் நல்மிகந்தாமாக்கத்தை என்றே ஒளிய விடல். தக்கா தகவிழா என்பது அவரவர் எச்சத்தால் காணப்படும். கேடும் பெருக்கமும் இல்லல்ல நெஞ்சத்து கோடாமை சான்றோர்க்கு அணி. கெடுவல் யான் என்பதர் இரண்டெஞ்சம் நடுவர் இயல்ல செய்யேன். கெடுவாக வையாத உலகம் நடுவாக நன்றிக்கண் தங்கியான் தாழ்வு. சமன் செய்து சீதோக்கும் கோல் போல் அமைந்தொரு பால் கோடாமை சான்றோர்க்கணி. சொற்கோட்டம் இல்லது செப்பம் ஒரு தலையா கோட்டம் இன்மை பெறேன். வாணிகன் ஜெய்வாக்கு வாணிகம் வேடை பிறவும் தம்போல் செய்யேன். அதிகாரம் 13. அடக்கமுடைமை. அடக்கம் அமர வைக்கும் அடங்காமை ஆள் வைத்துவிடும். காக்க புரள அடக்கத்தை ஆக்கம் அதனை இல்லை உயிர்க்கு. சரிவரைந்து சீமை பயக்கும் அறிவரைந்து ஆட்சி நலங்கப் பெறேன். நிலையில் தெரியாதன்கியான் தோற்றம் மலையினுமான பெரிது. என்ன எல்லாருக்கும் நன்றாம் புனிதல் அவருள்ளம் செல்வர்க்கே செல்வம் தகைத்து ஒருமை இல்லாமை போல இந்த கல்லாற்றின் எளிமையும் ஏம்மா புடைத்து யாகாவாராயினும் நாகாக்க வாக்கா சோகாப்ப சொல்லிருக்கப்பட்டு ஒன்றாரம் தீற்றோ பொற்பயனுண்டாயின் நன்றாகாதாகிவிடும். தீடா சுட்டவன் மிலாரும் மறதே நாவினா சுட்டவது கிதம் காத்து கற்றடங்கள் ஆற்றுவார் செவ்வியரம் பாக்கும் மாற்றின் உயர்ந்து. அதிகாரம் 40 கல்வி. கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்குத் தக. எண்ணென்ப ஏன எழுத்தென்ப இவ்விரண்டும் கண்ணென்ப வாழும் உயிர்க்கு. கண்ணுடையர் என்பவர் கற்றோர் மிக திரண்டு புண்ணுடையர் கல்லாதவர். வெப்பத்தலை கூடி உள்ள பிரிதல் அனைத்தே உழவர் துயர். உடையார் முன் இல்லார் போலே கற்றும் கற்றாக்கிரையரே கல்லாதவர். தொட்டனை தூறும் முரற்கேணி மாந்தர்க்கு கற்றனை தூறும் அறிவு. யாதானும் நாடாமால் ஊராமால் என்னொருவன் சார்ந்துரையும் கல்லாதவாறு. ஒரு மைக்கன் தான் கற்ற கல்வி ஒரு வெட்கு எளிமையும் ஏமாப்புரைத்து தாங்கின் புருவதுலகு இன்புறக்கண்டு காமுறுவ கற்றறிந்தால் கேடு விழுச்செல்வம் கல்வி ஒரு வெட்கு மாறல்ல மற்றையவை. அதிகாரம் 42 கேள்வி. செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் மற்றெல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை. செவிக்குணவு இல்லாத போது இது வயிற்றுக்கும் ஈயப்படும். செவி உணவின் கேள்வியுடையார் அவை உணவின் நாஞ்சாரோடு ஒப்ப நிலத்து. கற்றேன் நாயினும் கேட்க அஃதொருவர்க்கு ஒட்கத்தை நோற்றாம் துணை. இழுக்கை உடையொலி உற்றுக்கோலற்றே ஒழுக்கமுடையாவாய் சொல். இறைத்தானும் நலமை கேட்கலைத்தானும் ஆன்ற பெருமை தரும். பிழை துறந்தும் பேதைமை சொல்லாயே திறந்தும் மீண்டிய கேள்வியவர். கேட்பினும் கேளாத்தகவே கேள்வியால் தோற்கப்படாத செவி. நுணங்கிய கேள்வியரெல்லாம் வணங்கிய வாயினராதல் அரிது. செவியின் சுவை உணரா வாய் உணவின் மாக்கள் அவையினும் வாயினும் ஏன். அதிகாரம் 43 அறிவுடைமை. அறிவற்றம் காக்கும் கருவி செருவார்க்கும் முல்லைக்கல் ஆகாரம். சென்றுலத்தா செலவிடாது தீதோரையின் நன்றன் பால் உய்ப்பது அறிவு. எப்பொருள் யார் யாவாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு. என் பொருளவாக சில சொல்லித்தான் விரவாய் நுண்பொருள் காண்பதறிவு. உலகம் தன் ஏது ஒட்பம் உலகலும் கோம்பலம் இல்லதறிவு. எவ்வது உரைவது உலகம் உலகத்தோடு அவ்வது உரைவதறிவு. அறிவுடையாராவது அறிவார் அறிவிலார் அஃதறி கல்லாதவர். அஞ்சுவதஞ்சாமை பேதைமை அஞ்சுவதஞ்சல் அறிவா துயில். இது காக்கும் அறிவிடார்க்கில்லை எதிர வருவதோ நோய். அறிவுடையார் எல்லாம் உடையார் அறிவிலார் என்னுடையரேனும் இலர். நன்றி, வணக்கம்.
Bavesh vision சேனல்ல உங்களுக்கு இந்த தகவல் எல்லாம் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.